இதய துடிப்பில் ஏற்பட்ட மாறுபாடு காரணமாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தலை சுற்றல் என அப்போலோ மருத்துவமனை விளக்கம். ஆஞ்சியோகிராம் சாதனை இயல்பாக இருந்ததால் இரண்டு நாட்களில் வழக்கமான பணிகளை மேற்கொள்வார் என்று உறுதி. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி கூட்டணி என எடப்பாடி பழனிசாமி பேச்சு. மக்களை திசை திருப்ப திமுக முயற்சிப்பதாக விமர்சனம். இபிஎஸ் கட்டுப்பாட்டில் அதிமுக இல்லை என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். கருப்பு சிவப்பு வேட்டி அணிந்த திமுகவினர் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் காவிகள் காலூன்ற முடியாது என்றும் திட்டவட்டம்.
எப்படியாவது காவிக்கு இங்க வழி போட்டு கொடுக்கணும்னு அதிமுக முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. ஆனா நான் சொல்றேன், கருப்பு சிவப்பு வேஷ்டி கட்டி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள காவிய தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க.
தமிழ்நாட்டில் புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள கமல்ஹாசன் மாநிலங்களவை எம்பியாக இன்று பதவியேற்கிறார். திமுகவை சேர்ந்த வில்சன், சல்மா மற்றும் அதிமுகவின் இன்பதுரை உள்ளிட்ட ஆறு பேர் பதவியேற்கின்றனர். திருப்போரூரில் இன்று நடைபயணத்தை தொடங்குகிறார் பாமக தலைவர் அன்புமணி. தடை விதிக்க கோரி ராமதாஸ் புகார் அளித்திருந்தும் காவல்துறை அனுமதி. திருச்சியில் பிரதமர் மோடியை நாளை சந்திக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ். சந்திக்க நேரம் ஒதுக்கினால் மகிழ்வேன் என பிரதமருக்கு ஓபிஎஸ் கடிதம். கோயம்புத்தூர், நெல்லை மலை மாவட்டங்கள், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் வானிலை மையம் கணிப்பு. லண்டனில் பிரதமர் மோடி முன்னிலையில் இந்தியா இங்கிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்து. திருப்பூரில் பின்னலாடை ஏற்றுமதியாளர்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்பு. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கான கெடு இன்று நிறைவடையும் நிலையில் அறுபத்தோரு லட்சம் பேரின் பெயர்கள் நீக்கம். தேர்தலை புறக்கணிப்பது குறித்து இந்தியா கூட்டணியுடன் பேசி முடிவு செய்யப்படும் என தேஜஸ்வி யாதவ் தகவல். தனது இரண்டு குழந்தைகளுக்கு விஷம் கொடுத்து கொலை செய்த வழக்கில் அபிராமி மற்றும் காதலுக்கு சாகும் வரை சிறை தண்டனை. காஞ்சிபுரம் மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு. கன்னியாகுமரியில் உடல் எடையை குறைக்க யூடியூப் பார்த்து மூன்று வேளையும் ஜூஸ் மட்டும் குடித்து வந்த மாணவர் உயிரிழப்பு. கல்லூரியில் சேர இருந்த நிலையில் மூச்சு திணறலால் பலி.
திருப்புவனம் அருகே கோயில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்த வழக்கு. நகையை காணவில்லை என புகார் கொடுத்த நிகிதாவிடம் மூன்று மணி நேரமாக விசாரணை நடத்திய சிபிஐ அதிகாரிகள். ரஷ்யாவில் விமானம் விழுந்து நொறுங்கி பயங்கர விபத்து. நாற்பத்தி மூன்று பயணிகள், ஆறு பணியாளர்கள் என அனைவரும் பலி. கம்போடியா தாய்லாந்து இடையிலான மோதலால் மூடப்பட்ட இரு நாட்டு எல்லைகள். எட்டு வயது சிறுவன், ராணுவ வீரர் உட்பட பதினோரு பேர் கொல்லப்பட்டதாக தாய்லாந்து குற்றச்சாட்டு. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கப் போவதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் அறிவிப்பு. மாபெரும் தவறு இழைப்பதாக கூறி இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு அதிர்ச்சி. மகளிர் உலகக்கோப்பை செஸ் தொடரில் சீன வீராங்கனையை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார் இந்தியாவின் கோனேரு ஹம்பி. ஏற்கனவே இறுதிக்குள் நுழைந்த இந்திய இளம் வீராங்கனை திவ்யாவுடன் நாளை பலப்பரீட்சை. மான்செஸ்டர் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று ஐம்பத்தெட்டு ரன்களுக்கு இந்தியா ஆல் அவுட். இரண்டாம் நாள் ஆட்ட முடிவில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தைந்து ரன்கள் சேர்த்து வலுவான நிலையில் இங்கிலாந்து. டபிள்யூ டபிள்யூ இ மல்யுத்த ஜாம்பவான் ஹல்க் ஹோகன் புளோரிடாவில் உடல்நலக்குறைவால் காலமானார். உலகெங்கும் ரசிகர்கள் கண்ணீர் அஞ்சலி. இதய துடிப்பில் ஏற்பட்ட மாறுபாடு காரணமாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தலை சுற்றல் என அப்போலோ மருத்துவமனை விளக்கம். ஆஞ்சியோகிராம் சாதனை இயல்பாக இருந்ததால் இரண்டு நாட்களில் வழக்கமான பணிகளை மேற்கொள்வார் என்று உறுதி. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி கூட்டணி என எடப்பாடி பழனிசாமி பேச்சு. மக்களை திசை திருப்ப திமுக முயற்சிப்பதாக விமர்சனம். இபிஎஸ் கட்டுப்பாட்டில் அதிமுக இல்லை என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். கருப்பு சிவப்பு வேட்டி அணிந்த திமுகவினர் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் காவிகள் காலூன்ற முடியாது என்றும் திட்டவட்டம்.
எப்படியாவது காவிக்கு இங்க வழி போட்டு கொடுக்கணும்னு அதிமுக முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. ஆனா நான் சொல்றேன், கருப்பு சிவப்பு வேஷ்டி கட்டி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள காவிய தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க.
தமிழ்நாட்டில் புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள கமல்ஹாசன் மாநிலங்களவை எம்பியாக இன்று பதவியேற்கிறார். திமுகவை சேர்ந்த வில்சன், சல்மா மற்றும் அதிமுகவின் இன்பதுரை உள்ளிட்ட ஆறு பேர் பதவியேற்கின்றனர். திருப்போரூரில் இன்று நடைபயணத்தை தொடங்குகிறார் பாமக தலைவர் அன்புமணி. தடை விதிக்க கோரி ராமதாஸ் புகார் அளித்திருந்தும் காவல்துறை அனுமதி.
திருச்சியில் பிரதமர் மோடியை நாளை சந்திக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ். சந்திக்க நேரம் ஒதுக்கினால் மகிழ்வேன் என பிரதமருக்கு ஓபிஎஸ் கடிதம். கோயம்புத்தூர், நெல்லை மலை மாவட்டங்கள், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் வானிலை மையம் கணிப்பு. லண்டனில் பிரதமர் மோடி முன்னிலையில் இந்தியா இங்கிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்து. திருப்பூரில் பின்னலாடை ஏற்றுமதியாளர்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்பு. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கான கெடு இன்று நிறைவடையும் நிலையில் அறுபத்தோரு லட்சம் பேரின் பெயர்கள் நீக்கம். தேர்தலை புறக்கணிப்பது குறித்து இந்தியா கூட்டணியுடன் பேசி முடிவு செய்யப்படும் என தேஜஸ்வி யாதவ் தகவல். தனது இரண்டு குழந்தைகளுக்கு விஷம் கொடுத்து கொலை செய்த வழக்கில் அபிராமி மற்றும் காதலுக்கு சாகும் வரை சிறை தண்டனை. காஞ்சிபுரம் மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு. கன்னியாகுமரியில் உடல் எடையை குறைக்க யூடியூப் பார்த்து மூன்று வேளையும் ஜூஸ் மட்டும் குடித்து வந்த மாணவர் உயிரிழப்பு. கல்லூரியில் சேர இருந்த நிலையில் மூச்சு திணறலால் பலி. திருப்புவனம் அருகே கோயில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்த வழக்கு. நகையை காணவில்லை என புகார் கொடுத்த நிகிதாவிடம் மூன்று மணி நேரமாக விசாரணை நடத்திய சிபிஐ அதிகாரிகள். ரஷ்யாவில் விமானம் விழுந்து நொறுங்கி பயங்கர விபத்து. நாற்பத்தி மூன்று பயணிகள், ஆறு பணியாளர்கள் என அனைவரும் பலி. கம்போடியா தாய்லாந்து இடையிலான மோதலால் மூடப்பட்ட இரு நாட்டு எல்லைகள். எட்டு வயது சிறுவன், ராணுவ வீரர் உட்பட பதினோரு பேர் கொல்லப்பட்டதாக தாய்லாந்து குற்றச்சாட்டு. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கப் போவதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் அறிவிப்பு. மாபெரும் தவறு இழைப்பதாக கூறி இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு அதிர்ச்சி. மகளிர் உலகக்கோப்பை செஸ் தொடரில் சீன வீராங்கனையை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார் இந்தியாவின் கோனேரு ஹம்பி. ஏற்கனவே இறுதிக்குள் நுழைந்த இந்திய இளம் வீராங்கனை திவ்யாவுடன் நாளை பலப்பரீட்சை. மான்செஸ்டர் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று ஐம்பத்தெட்டு ரன்களுக்கு இந்தியா ஆல் அவுட். இரண்டாம் நாள் ஆட்ட முடிவில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தைந்து ரன்கள் சேர்த்து வலுவான நிலையில் இங்கிலாந்து. டபிள்யூ டபிள்யூ இ மல்யுத்த ஜாம்பவான் ஹல்க் ஹோகன் புளோரிடாவில் உடல்நலக்குறைவால் காலமானார். உலகெங்கும் ரசிகர்கள் கண்ணீர் அஞ்சலி.